அற்புதமாக ஒரே டோஸ்லேயே உங்களுக்கு இதனுடைய வேலையை காமிக்குங்க. நீங்கள் வந்து மனைவியை சந்தோஷப்படுத்த தயாராகிக்கணும். வயசு அறுபதாச்சுங்க. வயசு ஆகிறது வந்து உடலுக்கு தானே ஒழிய உள்ளத்துக்கு அல்ல. உடலின் தேவை உள்ளத்தின் தேவை அப்படின்னு சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த உடலின் தேவையில் முக்கியமான ரெண்டு தேவையை பற்றி பார்ப்போம். மொதல் தேவை பசி. பசின்னும் போது நம்ம சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், அது நம்ம உடல் வந்து இயங்குறதுக்கு தேவைப்படும். அடுத்து நம்ம மனசை வந்து நல்லா வைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு தேவை உடல் பசி. உடல் பசி அப்படிங்கிறது என்ன? காமம். இப்போ வயசானால என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஏஜ் ஃபேக்டருக்கே உள்ள தளர்ச்சி ஏற்படும். ஆண்மையில் கொஞ்சம் தொய்வு ஏற்படலாம். அவங்களால மனைவியை திருப்திப்படுத்த முடியாது. என்ன பண்ணுறது? கவலையே படாதீங்க. உங்களுக்காகவே சித்தர்கள் சொல்லி வச்ச ஒரு அருமையான ஒரு மருந்து தான் இந்த தாது ஊறும் madanakamaurundai. மிக அற்புதமான ஒரு மருந்து. இதை நான் சும்மா சொல்லலை. புலஸ்தியரின் வாத சூத்திரங்கிற புஸ்தகத்தில் சித்தர்கள் அதனுடைய ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. அதை தான் நாம் உங்களுக்கு பண்ணித்தரோம். அரசால் தடை செய்யப்பட்ட இன்கிரீடியன்ட் மட்டும் கலக்கலை, மற்றெல்லாம் போட்டு ரொம்ப அற்புதமாக ஒரே டோஸ்லேயே உங்களுக்கு இதனுடைய வேலையை காமிக்குங்க. நீங்கள் வந்து மனைவியை சந்தோஷப்படுத்த தயாராகிக்கணும். இப்போ அறுபது வயசுன்னு சொல்லிட்டேன் பாருங்களேன். அப்போ அறுபது வயசுனா டெய்லியெல்லாம் இருக்கக்கூடாது. வாரத்துக்கு ஒரு நாள் சந்தோஷமாக இருங்க. டெய்லி இருந்தீங்க அப்படின்னா அந்த ஏஜுக்கு உங்களுடைய உடல் திண்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனாலையும் ஒரு சங்கடங்கள் ஏற்படலாம். ஆனால் புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இருக்கட்டும். ஏன்னா அப்போ தான் அவங்க புது மாப்பிள்ளை, சந்தோஷமாக இருக்கட்டும். வயசானவங்கான அளவான செக்ஸு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுக்கு உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது அப்படின் போது இந்த மருந்தை அருமையாக பயன்படும். இது சும்மா சொல்லலை, ஏகப்பட்ட பல்லாயிரக்கணக்கான பேர் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிட்ருப்பாங்க. வர்ற கால்ஸில் யங்ஸ்டரை விட வயசானவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் என்ன ஆகுது அப்படின்னா சக்தி இல்லாமல் அவதிப்படுறாங்க. ஸோ உங்களுக்கு அது மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா எப்படா கேட்குதுன்னு சங்கோஜப்பட வேணாம். இது வந்து இயற்கையான ஒரு தேவை தானே ஒழிய இதில் எந்த வித தவறும் அல்ல. நீங்கள் வந்து வயசாகிடுச்சு, இனி நம்ம என்ன பண்ண போகிறோம், பேரம்பேத்தி இருக்குது அப்படின்னெல்லாம் எந்த விட கூச்சமும் பட வேணாம். உங்கள் மனது கேட்குதா, உங்கள் மனைவி ஆசைப்படுறாங்களா, வாரத்துக்கு ஒரு நாள் நல்ல திருப்தியான செக்ஸ் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த தாது ஊறும் madanakamaurundai வேலை செய்யும். ஃபோனை எடுங்க, டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. அதன் பேரில் உருண்டை வாங்கி சாப்பிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக என்ஜாய்.